கொட்டும் மழையில் குளிருக்கு இதமாக நீங்கள் தேர்வு செய்யும் பானம் டீயா அல்லது காஃபியா என்பது குறித்து எமது செய்தியாளர் தினேஷ் எழுப்பிய கேள்விகளுக்கு திருச்சி மக்கள் தெரிவித்த கருத்துக்களை தற்போது பார்க்கலாம்.
காஃபி தான் அதிகமாக யூஸ் பண்ண குடிக்கணும்னு நினப்போம். வீட்டிலே ஆனியன் பக்கோடா இல்லை ஏதாச்சும் ஒன்று, இல்லை உருளைக்கிழங்கு வச்சு ஃபிங்கர் சிப்ஸ் இந்த மாதிரி ட்ரை பண்ணி நம்ம சாப்பிடுவோம்.
முதல்ல விதைச்ச கடலை சாப்பிட்டா நல்லாயிருக்கும். விதைச்ச கடலை சாப்பிடுவேன். இந்த பனங்கிழங்கு அதெல்லாம் கொஞ்சம் நல்லா சத்தானதை சாப்பிட்டா அந்த குளிர் காலத்தில் சாப்பிட நல்லாயிருக்கும். இந்த சூட்டோட சாப்பிட்றது கொஞ்சம் நல்லாயிருக்கும். அப்புறம் ஸ்நாக்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னாக்க கிழங்கு ஐட்டங்கள் சாப்பிடுவேன் நல்லா.
டீ காஃபியில் எது உங்களோட பெஸ்ட் சாய்ஸ்?
டீ தான் சாப்பிடுவேன்.
நான் வந்து ஃபஸ்ட்டு காஃபி தான் ப்ரிஃபர் பண்ணுவேன். அதோட அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சுண்டல், கொண்டக்கடலை வந்து மசாலா போட்டு நம்ம வீட்டிலேயே செஞ்சு சாப்பிட்லாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கடலையில வந்து அதில் கொஞ்சம் மாங்காய் துருவி போட்டு, கேரட் போட்டு இந்த மாதிரிலாம் செஞ்சு சாப்பிட்டா கொஞ்சம் நல்லாயிருக்கும். நம்ம வந்து வெளி ஃபுட்டை அவாய்ட் பண்ணிட்டு வீட்லேயே நம்ம செஞ்சு ஃபேமிலியோடு சாப்பிட்டோம்னா இன்னும் நல்லாயிருக்கும்.
டீ காஃபி வேணாம், சுக்குமல்லி காஃபி. ஸ்நாக்ஸுக்கு இந்த எண்ணெயில் ஐட்டம் இல்லாமல் இது சுண்டல், கடலை இந்த மாதிரி இது குழந்தைங்களுக்கு அதான் ஸ்நாக்ஸ். கடலை, இந்த பஜ்ஜி இந்த மாதிரி எண்ணெய் ஐட்டம் இல்லாமல் கடலை, சுண்டல், மொச்சை பயிறு இந்த மாதிரி, அப்புறம் குச்சி கிழங்கு, மரவள்ளி கிழங்கு இந்த மாதிரி.
மழை பெய்யும் போது நாம் டீ சாப்பிட அல்லது காஃபி சாப்பிட ஆசைப்படுவோமா என்று நாம் திருச்சி மக்களிடம் கேட்டிருந்தோம். அதோடு கூடுதலாக அந்த டீயோடு என்ன மாதிரியான ஸ்நாக்ஸ்களை எடுத்துக்கொள்வீர்கள் என்று கேட்டதற்கு திருச்சி மக்கள் கொடுத்த வித்தியாசமான கருத்துக்களையும் அவர்களுடைய பதில்களையும் நாம் தற்போது பார்த்தோம்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.